இமேஜ் மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Desaturation Match Colour பார்க்க போகிறோம். Desaturation shortcut shift control U. Desaturation கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா கலரில் இருக்கக்கூடிய இமேஜ் உங்களுக்கு கிரே ஸ்கேலாக கன்வெர்ட் ஆகிக்கும். ஓகேங்களா? கிரே ஸ்கேலாக கன்வெர்ட் ஆகாம தவிர இமேஜோடைய மோடில் வந்து எந்த சேஞ்சுமே உங்களுக்கு செஞ்சுருக்காது. டீசேச்சுரேஷன்னா only colour image to grey scale image, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Match Colour பற்றி பார்ப்போம். Match Colour கிளிக் பண்ணுறீங்க. Match colour dialog box open ஆயிருக்கு. இமேஜ் ஆப்ஷனில் லூமினேஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது என்னென்னா இமேஜோடைய பிரைட்னஸ் வேல்யூ வந்து நீங்கள் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து கலர் இன்டென்சிட்டிங்கிற வந்து இமேஜோட சேச்சுரேஷன் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபேடோட அமௌண்ட் வேல்யூவை நீங்கள் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? நேச்சுரலாக செலக்ட் பண்ணிங்கன்னா இமேஜ் நேச்சுரலாக எப்படி இருக்குமோ அந்த எஃபெக்ட் உங்களுக்கு கொடுக்கும். ட்ராக் பண்ணி வச்சுக்குவோம். இங்கே லூமினாசிட்டி கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு பிரைட்னஸ் ஆகுது இல்லைங்களா, பிரைட்னஸ் ஆகுது. இன்டென்சிட்டி மாற்றினீங்கன்னா சேச்சுரேஷன் ஆகும். உங்களுக்கு சேச்சுரேஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபேடோட வேல்யூ அமௌண்ட்டு மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். இந்த ஃபேட் அமௌண்ட் வந்து எப்படி தெரியும்னா நீங்கள் நேச்சுரலைஸ் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா வித்தியாசம் தெரியும். அதை பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த சேஞ்ச் பண்ணியிருக்கேன், இது எனக்கு வேண்டான்னா கேன்சல் பட்டன் கிட்ட ரீசெட் பட்டனாக கன்வெர்ட் ஆகும். அப்போ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெட் ஆயிரும். இந்த கேன்சல் பட்டன் ரீசெட்டாக மாற்றுறதுக்கு கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணுறீங்க. ரீசெட்னு இப்போ மாறிச்சு. ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெட். இப்போ முதல்ல எப்படி இருந்ததோ அதே போல் இப்போ மாறிக்கும். நேச்சுரலைஸ் கிளிக் பண்ணுறீங்க. ஒரிஜினலாக எப்படி இமேஜ் இருக்குமோ அதே போல் இப்போ இமேஜ் மாறி இருக்குது. நீங்கள் இந்த ஃபேட் இப்போ கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு ஃபேடோட அமௌண்ட் வந்து இப்போ மாறிட்டே இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா முதல்ல இருந்த ஒரிஜினல் இமேஜ் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கணும்னா கீபோர்டில் அண்டூ கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது முதல்ல இருந்த இமேஜ். இப்போ நம்ம Match Colour கொடுத்து இந்த மாதிரி இமேஜை நம்ம மாற்றிருக்கோம். ஓகேங்களா? மேட்ச் கலரில் இன்னொரு ஆப்ஷன் பற்றி பார்ப்போம். இந்த இமேஜோட கலரை இந்த இமேஜுக்கு நம்ம கொண்டு வந்துக்க முடியும். அதுக்காக Match Colour வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Match Colour select பண்ணுறீங்க. அதில் சோர்ஸ் நம்ம இப்போ மூணு இமேஜ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட் இமேஜ் மோடுன்னு ஒன்று இருக்குது, மேட்ச் கலர் பேஸ்னு ஒன்று இருக்குது, மேட்ச் கலர் சேஞ்சுன்னு இருக்குது. இதை வந்து Match Colour base, இது வந்து Match Colour change. ஓகேங்களா? நம்ம இந்த சேஞ்ச் தான் பண்ண போகிறோம். அதுக்கு Match Colour base இமேஜை நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம். ப்ரிவ்யூ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ப்ளூ கலராக இருந்த இமேஜ் இப்போ இந்த கலருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் அன்டூ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் நல்லா தெரியும். இது வந்து நம்ம original image match colour command use பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இமேஜை நம்ம மாற்றிருக்கோம்.